அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புது வருடமான ஜனவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் ஊர் முழுவதும் உங்களை பற்றி பேசும் அளவிற்கு எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேசராசி சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசி சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சுக்கிரன் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அதன் பிறகு சாதகமாக மாறுகிறார். புதன் நன்மை செய்யும் சஞ்சாரத்தில் அமைஞ்சிருப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மற்ற கிரகங்களான ராகு, குரு, செவ்வாய், சூரியன் ஆகியோர் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்துல கேதுவினால் நன்மைகள் ஏற்படுங்க. வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. சனி பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்துல தேவையான தருணங்கள்ல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ராகுவினுடைய நிலையினால் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படுங்க. ஆனா ஒரு சிறு பின்னடைவு ஏற்படும் போதே அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அக்னி கிரகமான செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால உஷ்ண சம்பந்தமான பிணிகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்களில் மேஷராசினியர்கள் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. சருமத்தில் பாதிப்புகளினால் மருத்துவ செலவுகள் ஏற்படுங்க. ஆனால் அதற்கு முன்னரேயே சற்று கவனமாக இருக்கும்போது தேவையில்லாத இந்த வீண் விரய செலவுகளை தவிர்த்து கொள்ள முடியுங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் கூட அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மேசராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம், அதுவும் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட ஜென்மராசியில் குரு பகவான் இருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எண்ணற்ற புதிய நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியான கிரகமான சனி பகவான் ஜீவனஸ்தானத்தை விட்டு லாபஸ்தானத்திற்கு மாறும் தருணத்தில் இருப்பதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. பணி சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. வேலை வாங்கி ஊதியம் கொடுப்பவர் சனி பகவான். ஆதலால் உழைப்பு கடினமாகவே இருக்குங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்குங்க. அதுவும் ஒரு சிறு முயற்சியிலேயே. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் சிலருக்கு இடம் மாற்றம், நிறுவன மாற்றம் ஏற்பட இருக்குது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாகவும் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் போது முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் வர்த்தகத்துறைக்கு அனைத்திற்குமே அதிபதியாவாருங்க. அவர் வக்ரகதி விலகி நேர்கதியில் கும்பராசி நெருங்குவதால கும்பராசியில் சஞ்சரிப்பதால தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரமும் செழிக்க இருக்குது. சந்தை நிலவரம் சாதகமாக மாற இருக்குதுங்க. போட்டிகள் குறைந்து லாபம் அதிகரிக்க இருக்குது. கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை சமரசத்தில் முடியுங்க. சூரியன் ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதால தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம லாபம் அதிகரிப்பதால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் நன்மைகள் கிடைக்க இருக்குதுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இதனால் வருமானமும் உயர இருக்குது. திரைப்படத்துறையினருக்கு செல்வாக்கும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அரசியல் தொடர்புகள் லாபகரமாக இருக்குங்க. இரண்டாம் வாரத்தில் சுக்கிரன் அனுகூலமற்ற பாதையில் மாறுவதால முயற்சிகளுக்கு தடங்கல்கள் ஏற்படும். ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. எந்த விதத்திலும் மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு வருமானம் குறையாதுங்க. வேலையாட்களுடைய மறைமுக பிரச்சனைகள் வேதனையை தருங்க. இவை அனைத்துமே இந்த மாதம் வரைக்கும் தாங்க. அதற்கு பிறகு பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு வேலை இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாத ஆரம்பத்தில் பல அனுகூலங்கள் ஏற்பட இருக்குதுங்க. கட்சியில் ஆதரவு இருக்குதுங்க. எதிர்ப்புகள் உருவாகினாலும் மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க இருக்குது. உட்கட்சி பூசல்களிலிருந்து நீங்களே விலகி இருந்தாலும் மற்றவர்கள் விடமாட்டார்கள். மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மனதில் பட்ட எதிர்தல் பட்டதெல்லாம் பேசிவிடாமல் மிகவும் சாதுரியமாக இருந்தால் உங்களுடைய அரசியல் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் பூரண பலம் பெறவில்லைங்க. கல்வி முன்னேற்றத்தை குறிக்கும் வித்யாஸ்தானமும் சரியில்லைங்க. அதனால் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்குங்க. படித்தவை மறந்து போகக்கூட நேரெல்லாம் சோர்வும் சோம்பலும் மேலிடுங்க. நேர்முக தேர்வுகளில் கலந்து கொண்டால் புரிந்து கொண்டு தக்க பதிலளிக்கும் நினைவாற்றல் பாதிக்கப்படுங்க. உடல் நலனில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு சிறந்த வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளுக்கு அதிகாரியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால நிலை கொண்டிருப்பதால உழைப்பு மிக கடுமையாக தாங்க இருக்கும். பாடுபட்டதற்கு ஏற்ப விளைச்சல் இருக்காதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது. ஓரளவுக்கு வருமானம் கிடைப்பதால குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குதுங்க. ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாருங்க. அதனால் இந்த மாதம் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. குருவினால் நன்மை ஏதும் கிடைக்காது என்றாலும் கூட செலவுகளை சமாளிக்கும் அளவிற்கு பண வசதி ஏற்படுத்தி தர இருக்கிறாருங்க சுக்கிரன். அதிக உழைப்பினாலும் குடும்ப கவலைகளினாலும் ஆரோக்கியம் குறையுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. குறிப்பாக மேசராசினியர்கள் இந்த மாதத்துல சிக்கனமாக செலவு செய்யுங்க. கூடுமான வரையில் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 5:30 மணி முதல் 7:30 மணிக்குள் 5 மண் அகலில் நெய் தீபம் ஏற்றி வருவது மிகச்சிறந்த பலனளிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.